நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். இந்த காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. நான் ஆராதிக்கும் தேவன் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். ஒரு சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்களேன். வெளியே போல என்ன புடமிட்டால் நான் முன்னாக விலகிடுவேன். கர்த்தர் என் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது என் வாழ்க்கையில் என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் அதை என்னை நடத்த வேண்டிய பாதையில சரியாய் நடத்துவார். கர்த்தர் நிறைய சொல்லுவாங்க, உலகத்தால சொல்லுவாங்க, முன்னாடி ஏறு எப்படி போகுதோ பின்னாடி வர ஏறும் அப்படிதான் வருமா. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. முன்னாடி யார் எப்படி போனாங்களோ அவங்க பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது அவங்க சரியான பாதையில் போனாங்கன்னா சரியாக போகும், அவங்க தவறான பாதையில் போனா அது தவறாக போகும். நமக்கு முன் செல்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் முன் செல்லும்போது அவர் பின்னாடி நம்ம ஃபாலோ பண்ணி போகும்போது சரியான பாதையில தான் நம்ம போகுவோம். இந்த வருஷத்தை ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனத்துல, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொன்னார். அப்ப கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். The Lord shall guide you continually. ஆண்டவர் நித்தமும் உன்னை நடத்துவார்னா, அவர் நடத்துறார்னா அவர் முன்னாடி போறார். மேய்ப்பன் முன்னாடி போகும்போது நம்ம ஆடுகள் மேய்ப்பன் சத்தத்தை கேட்டுட்டு பின்னாடி போகணும். ஆமென். நம்ம திடீர்னு பார்க்கிறோம் நிறைய நேரத்துல, ஓ மேய்ப்பனுடைய சத்தம், நம்ம இந்த பக்கம் போயிட்டு இருப்போம், மேய்ப்பனுடைய சத்தம் அந்த பக்கம் கேட்கும், உடனே நம்ம திரும்பி அந்த பக்கம் போக ஆரம்பிக்கிறோம். இல்ல இவ்வளவு தொலைவு வந்துட்டுனே, இவ்வளவு தொலைவு வேஸ்ட் ஆயிடுமே, இல்ல இப்படியே போய் எப்படியாவது போய் மேய்ப்பனை பார்த்துடலாம், இல்ல நம்ம சாதிச்சிடலாம், நம்ம சாதிக்க வேண்டிய சாதிச்சிடலாம். இப்படி போனீங்கன்னா இங்க வேஸ்ட் ஆகுறது இல்லாம இன்னும் உங்க வாழ்க்கையெல்லாம் வேஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். கர்த்தர் எந்த இடத்துல சொல்றாரோ அந்த இடத்துல இருக்கணும். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நமக்கு அது பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் கர்த்தருடைய சித்தமானது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் போது அது உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு எதிர்காலத்துக்கு பிரகாசமா இருக்கும். இன்றைக்கு நீங்கள் இதை பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு பசுமையாக ஆசீர்வாதமாக சந்தோஷமா இருக்கிற போல தெரியும். ஆனா நாளைய தினத்துல நீங்கள் கலங்கி நிற்கும் பொழுது, வேதனைப்படும் போது, எல்லாவற்றையும் பலத்தை இழக்கும் பொழுது, ஐஸ்வர்யத்தை இழக்கும் பொழுது, நீங்க சொந்த பந்தத்தை இழக்கும் போது, செல்வாக்கை இழக்கும் போது, உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் போது, அப்ப கடவுளே கடவுளேன்னு கூப்பிடுறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதுங்களா? இப்பவே நம்மை நாமே சுதாரித்துக் கொண்டு, நம்மளை நாமே சரிப்படுத்திக் கொண்டு கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போமேனால், கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள் நம்ம செய்வோமானால், நமக்கு பிரியம் இல்லை, நமக்கு விருப்பம் இல்லை என்றாலும் கர்த்தருடைய திட்டம் சித்தம் இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். உனக்கு நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார், சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்ளுவாய். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்ணோம். சில நேரத்துல நம்ம ஓவர்டேக் பண்ணி போவாங்க சிலர். ஹல்லேலூயா. பர்சியூ, ஓவர்டேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 காரியங்கள் இப்ப பண்ணோம். அப்போ சிலர் நம்மை தாண்டி ஓவர்டேக் பண்ணி முன்னாடி ஓடிட்டு இருப்பான். நான் சொல்றது இல்லைங்கடா, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, பொருளாதார வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் சிலர் நம்மை ஓவர்டேக் பண்ணி ஓடிட்டு இருப்பான். அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவன் பின்னாடி நம்ம போலாமா, இல்ல அவன் செய்கிறது போல நம்ம செய்யலாமா, இல்ல அவன் பண்றது போல நம்ம பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி அவன் பக்கம் அவன் நம்மளை தாண்டி போயிட்டானே, எப்படியாவது அவனை ஓவர்டேக் பண்ணணும்னு நீ நினைக்கும் போது உன் வாழ்க்கை சீரழிந்து போய்விடும், உன் வாழ்க்கை சின்னபின்னமாகி போய்விடும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நீ அவனை பார்க்காதே, உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் சர்வத்தையும் படைத்த தேவன், அவருக்கு என்னன்னு தெரியும். அவர் பின்னாடி நீ போகும்போது நீ பின்தங்கி நின்னாலும், நீ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனாலும், உனக்கு முன்னாடி போற ஓடிட்டே இருந்தாலும், ஒரு நாள் கர்த்தர் உன்னை எல்லாரை காட்டிலும் முன்னிலைமையில போய் நிறுத்த பண்ணி கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். உன் சத்துருக்களுக்கு முன்னாடி ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். இப்ப பின்னாடி போறன்னு கலங்காதே, உனக்கு முன்னாடி இயேசு இருக்கிறார். அவர் போற பாதையில நீ போ. இப்ப ஸ்லோவா போற போல தெரியும், அவன் ஸ்பீடா போற போல தெரியும். அவனையும் இவனையும் நீ பார்க்காதே. அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டப்படுகிறது எதற்கு தெரியுமா? இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காம முன்னாடி மட்டும் தான் பார்க்கணும். உனக்கு பக்கத்துல யாரு போறா, இந்த பக்கம் யாரு போறா, இவன் என்ன பண்றா, அவ என்ன பண்றா, இவ யாரு என்ன பண்றாங்க, அதை குறித்து நீ யோசிக்காம சிந்திக்காம கர்த்தரை நோக்கி நீ பார்த்து போகும்போது அவன் தாவீது தான் சொல்றான், நான் கர்த்தரை நோக்கி பார்த்தேன், என் முகம் பிரகாசம் அடைந்தது, நான் வெட்கப்பட்டு போகல. கர்த்தரை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க முகம் ஒரு நாள்ல பிரகாசம் அடையும். ரெண்டாவது, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. நீ மனிதர்களையோ மற்ற சூழ்நிலையோ மற்ற காரியங்களை நீங்க பார்க்கும் பொழுது இன்னைக்கு பிரகாசமா இருக்கிற போல தெரியும், நாளைக்கு வெட்கப்பட்டு போவீங்க. நீங்க உங்கள் காரிருள் உங்கள் மேல வந்து அமர்வதை நீங்கள் காண முடியும், உணர முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, கர்த்தர் பாதையில் நான் செல்கிறேன்.
Amen.
எத்தனை பேர் சொல்ல முடியும்?
Amen.
எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, கர்த்தர் பாதையில் நான் செல்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா.
Amen.
நான் சொல்றது விளங்குதா?
Hallelujah.
நான் சில நேரத்துல நான் சர்ச்சுக்கு வர்றது பிடிக்குதோ இல்லையோ, ஆனா அதுதான் என் சரியான பாதை.
Amen.
ஆமென். எத்தனை கண்டிஷன், ஸ்கூலை விட ஸ்கூலாவது முடிச்சுட்டு வந்துட்டோம், அதை விட கண்டிஷன் ஸ்கூலாவது சும்மா ஒரு 2 நிமிஷம் வெளியே நிற்க வச்சுட்டு உட்கார வச்சிருவாங்க. டைமிங் வரணும்னு சொல்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை நிற்க கூடாதுன்னு சொல்றாங்க, ஜெபம் பண்ணணும்னு சொல்றாங்க, பைபிள் எடுத்துட்டு வரணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளோ கண்டிஷன் போடுறோம். இந்த கண்டிஷன் எல்லாம் எதுக்கு தெரியுமா? உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை வெட்கப்பட செய்வதற்கல்ல, உன்னை பிரகாசிப்பதற்காக. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ உனக்கு பிடித்தாலும் பிடிக்கலனாலும் கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். உன் பிள்ளைகள் பிரகாசமா இருப்பாங்க, உன் குடும்பம் பிரகாசமா இருக்கும்.
Amen.
ஆனா நான் நினைத்ததை காட்டிலும் கர்த்தர் நினைக்கிற பாதையில் நான் செல்லும் போது என் வாழ்க்கை எதிர்காலம் பிரகாசமா இருக்கும்.
Amen.
நான் நினைக்கிறது இன்னைக்கு பிரகாசமா இருக்கிற போல தெரியும். ஆமே, இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற போல தெரியும், இன்னைக்கு நல்லா இருக்கிற போல தெரியும். ஆனா நாளை தினத்துல ஒண்ணுமே இருக்காது. ஆனா அவர் நினைக்கிறது இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போல தெரியும், சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போல தெரியும். ஆமே, Bible படிச்சுன்னா தெரியும், எல்லாருமே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு ஏளனப்பட்டு காரி துப்பி இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் வரும்பொழுதுதான் இன்னைக்கு நம்ம அவங்கள படிக்கிறோம், அவங்கள பத்தி பேசுறோம், ஆபிரகாமை பத்தி பேசுறோம், ஈசாக்கை பத்தி பேசுறோம், யாக்கோபை பத்தி பேசுறோம், யோசேப்பை பத்தி பேசுறோம், எப்ராமியை பத்தி பேசுறோம், அதே தானியேலை பத்தி பேசுறோம், சாலமோனை பத்தி பேசுறோம், எல்லா ஆண்டவருடைய பிள்ளைகளை பத்தி இன்னைக்கு பேசுறோம்.
Amen. Amen. Amen.
அன்னைக்கு அவங்களோட வாழ்க்கை வேற விதமா இருந்தது. இன்னைக்கு அவர்களை பேசுகிற அளவுக்கு கர்த்தர் அவர்களுடைய சரித்திரமாய் மாற்றிருக்கிறார். இன்னைக்கு அன்பானவர்களை உங்களை பார்த்து இந்த காலை வேளையில் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒண்ணுமே இல்லாமல் இருக்கலாம், ஆனா கர்த்தர் நினைத்திருக்கிற பாதையில் இன்னைக்கு நான் தலைப்பு அதை தான் கொடுக்க போகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 14வது அதிகாரம் 24வது வசனம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 14வது அதிகாரம் 24வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, அதை நம்ம காது கொடுத்து அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, படிக்க தெரியாதவங்க கூட அந்த வார்த்தையை கேளுங்கள், கவனமா கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்.
நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்.
நல்லா கவனிக்கணும். நான் தான் சொன்னேன், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்,
நான் நிர்ணயித்திருக்கிறபடியே நிலை நிற்கும்
நான் நிர்ணயித்திருக்கிறபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார்.
என்று சேனையின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
எத்தனை பேருக்கு இது நல்லா வார்த்தை கேட்கும்போது கம்பீரமா கேட்கணுங்க.
ஹல்லேலூயா.
பிச்சைக்கார மாதிரி கேட்கக்கூடாது. ராஜா வார்த்தை ராஜா போல நீங்க கேட்கணும். சும்மா நிமிர்ந்து உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க, அந்த வார்த்தையே உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரணும். வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்ற, நான் யாருன்னா கர்த்தர் சொல்றார், கர்த்தராகிய நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தராகிய நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்கிறார்.
ஆமென்.
சின்ன பசங்க சத்தியமா நம்ம சத்தியமா இதான் சொல்லிட்டு ப்ராமிஸா இதை தான், இதை நம்ம அதெல்லாம் ஆணையிடுறது இல்லை. என் அப்பா மேல சத்தியமா ஆணையிடுவோம், அம்மா மேல சத்தியமா பசங்க சொல்றாங்கல்ல, அது போல கர்த்தர் சொல்றார், அவர் பேரில் அவரை காட்டிலும் பெரியவர்கள் இந்த உலகத்துல யாரும் இல்லை, அவரை காட்டிலும் வல்லமை உள்ளவர் யாரும் இல்லை. அதனால அவர் பேரிலே அவர் ஆணையிட்டு, ஆண்டவர் வசனம் சொல்லுது, கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். அவர் பேரிலே ஆணையிட்டு கர்த்தர் சொல்ற என்ன தெரியுமா? நான் நினைத்திருக்கிறது தான் நடக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. நான் சொல்றேன், நீ நினைக்கிறது ஒரு நாள் நடக்காது.
ஹல்லேலூயா.
சிலர் நடக்கிறது போல தெரியலாம். இப்ப நான் சொல்றேன், உங்களை குறித்து ஒரு 4 காரியங்கள் சொல்ற கவனிக்கணும். நம்பர் 1ல ஒரு இது சிறு புரிதல். உங்களை குறித்து நீங்கள் நினைத்திருக்கிறவைகள் எல்லாம் சில நேரங்களில் நடக்காம இருக்கும். சில நேரங்கள் நீங்க உங்களை குறித்து நினைக்கிறதெல்லாம் சில நேரங்களில் நடக்காமல் இருக்கும். ஏசாயா 58:8-9 சொல்லப்பட்டிருக்கிறது, என் நினைவு உங்கள் நினைவு அல்ல, உங்கள் வழி என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. என் நினைவு உன் நினைவு அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
ஆமென்.
அதை கவனிக்கிறீங்களா? புரியுது என்ன சொல்றது? ஆண்டவரே, நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, உங்களை விட ஆண்டவர் 1000 மடங்கு உங்கள் மேல ஒரு உயர்வான நோக்கத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் புரியுதா நான் சொல்றது?
ஆமென். ஹல்லேலூயா.
விளங்குதா? நீங்க இப்படியா ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளைகள் இப்படியா வரணும், என் குடும்பம் இப்படியா வரணும் நீங்க நினைக்கிறீங்களே. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை விட நான் 1000 மடங்கு ஆசீர்வாதம் மேல வச்சிருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. நான் உதாரணம் புரியுற மாதிரி சொல்றேன்.
ஹல்லேலூயா.
நீங்க ஏதாவது ஒரு சின்னதா ஒரு 20க்கு 20 பாத்ரூம் மாதிரி ஒரு வீடு எப்படியாவது மோல்டிங் போட்டு கட்டிச்ச என் வாழ்க்கை சந்தோஷம், அப்பா இதை சாதிச்சுட்டேன்னு நீங்க நினைச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த நினைவு உங்க நினைவு.
ஆமென், ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் நினைவு இது மாதிரி வந்து இது மாதிரி 10 மடங்கு விட்டு உனக்கு கொடுக்கணும் என்று அவர் ஒரு நிர்ணயித்து வச்சிருப்பாரு.
Hallelujah. Amen.
புரியுதா? போற நான் சொல்றது விளங்குதா? ஒரு சின்ன 20 20ல ஒரு வீடு கட்டிட்டு மோல்டிங் போற வீடு போட்டுட்டா அந்த ஊர்ல அப்பா எப்படியோ நான் சர்ச்சுக்கு போறேன், ஏசப்பா எனக்கு இது கொடுத்துட்டா 4 பேர் காலை தூக்கிட்டு சொல்லுவேன் அப்படின்னு நீங்க பெருமையா நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அவர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? இந்த 20 20ல 2000 3000 சதுரடியில ஒரு பெரிய பங்களா போல என் பிள்ளைக்கு தரணும்னு அவர் நினைக்கிறார்.
Amen.
நீ 20 பின்னாடி ஓடுற, அவர் இந்த பக்கம் வச்சிருக்கிறாரு 2000 3000. நீ இந்த பக்கம் வந்தா அந்த 2000 3000 உனக்கு கிடைக்கும். நீ அதை விட்டு 20 பின்னாடி ஓடி ஓடி உழைக்கிற, சர்ச்சைக்கு வர மாட்டேன் ஓடுற, சர்ச்சைக்கு வர மாட்டேன் ஓடுற. அன்னைக்கு போனாவது ஒரு 500 ரூபாய் வந்துச்சுன்னா எப்படியாவது நான் உழைச்சி உழைச்சி சிந்தி சிந்தி வேர்த்து சிந்தி அந்த 20 20 பாத்ரூமை கட்டணும் அப்படின்ட்டு அதுக்கு பின்னாடி ஓடும் போது உன் வாழ்க்கை அவர் உனக்கு வச்சிருக்கிறதே 3000 வச்சிருக்கிறாரு.
3000.
ஒரு ஆமென். நான் சொல்றது எக்ஸாம்பிள் சொன்னேன், விளங்குது, புரியுதா? அதெல்லாம் உன் நினைவு என் நினைவு அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. நீ 200க்கு மேல கண்ணு வச்சிருக்கிற, அவர் 2000 மேல கண்ணு வச்சிருக்கிறாரு. அதுதான் சொல்றாரு, வானமும் பூமி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய நினைவுகள், உன் நினைவுகள் காட்டில் கர்த்தருடைய நினைவுகள் உயர்ந்திருக்கிறதா. நீ 20க்கு 20 கட்டணும் போது கர்த்தர் வந்து 10க்கு 10 கொடுக்குறேன் அப்படின்னு அவர் நினைக்கல. அவரே 1000 மடங்கு உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார். அப்ப சில நேரங்கள் நீங்க நினைக்கிறது நடக்கும், நடக்காம போகலாம். ஆமென். 20 20 சாரிச்சு கட்டுறமா இல்லையா? கட்டுறமா? ஏதோ ஒன்று கட்டணும்ல, சாகிறதுக்குள்ள ஏதோ ஒன்று கட்டி அப்பாடா கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்ற மாதிரி பண்ற மாதிரி உட்காரல. அது போல சில நேரத்தில் நீ நினைக்கிறது நடக்கும், பல நேரங்களில் நீ நினைக்கிறது நடக்காது. ஒரு ஆமென்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நம்முடைய நினைவுகளை பெருசா நினைச்சுக்கிட்டு அது பின்னாடி அதை அழகுபடுத்தி, அதை மெருகேற்றி, அதை டிசைன் பண்ணி, அதுக்காக உழைச்சி, அதற்காக கஷ்டப்பட்டு, அதுக்காக சேர்த்து வச்சு, அதுக்காக சீட்டு போட்டு, அதுக்காக கந்து வட்டிக்காரன்ற மாதிரி என்னென்னோ பண்ணும்போது கடைசியா நமக்கு நாக்கு தள்ளுது அது கட்டுறதுக்குள்ள. ஆனா கர்த்தர் வைத்திருக்கிற தெரியுமா, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். அவர் பின்னாடி நீ போகும் பொழுது கர்த்தர் உன்னை அவர் நடத்தினார்னா, கர்த்தர் நித்தமும் நடத்துவார்னு இந்த வருஷம் சொன்னாரே, அவர் நடத்துக்கு ஒரு பின்னாடி கையை பிடிச்சிட்டு நீ போனா எந்த நாக்கு தள்ளாமையும் அது வாட்டு உன்னை அழியாமல் அது பில்டிங்கா எழும்பி நிற்கும். ஒரு கைகளை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். ரெண்டாவது புள்ளிகள் சொல்றாரு. ரெண்டாவது புள்ளி சொல்றேன், உங்களை குறித்து உங்கள் பெற்றோரோ குடும்பமோ நினைக்கிறவைகள் சில நேரத்தில் நடக்கும், நடக்காம போகலாம். ஒரு ஆமென், ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
புரியுதா? என் புள்ள வந்து கலெக்டர் ஆகணும்னு நினைச்சிருப்பீங்க, கடைசியா பார்த்தா அவன் பொறிக்க தான் இருந்திருக்கும்.
ஊதாரியா இருப்பான். நீங்க நினைக்கிறது. ஆமே, புரியுதா? இல்ல என் புள்ள ஒண்ணுத்துக்குமே உதவ மாட்டான்னு நினைப்பீங்க, அவன் கலெக்டரா இருப்பான். ஒரு ஹல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? ஏன் சொல்றேன்னா, நீங்கள் நினைக்கிற நினைவுகள் எல்லாம் அங்க எப்பொழுதும் ஸ்டாண்டிங்ல இருக்காது, நிலையானது அல்ல. கர்த்தர் நினைத்திருக்க உன் பிள்ளையை குறித்து கவனிக்கணும். உன் பிள்ளையை குறித்து கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அந்த பாதையில நீ உன் பிள்ளையை அனுப்பும் பொழுது, மெருகேற்றும் பொழுது, அந்த பாதையில அவனை செயல்படுத்தும் போது அவன் பெரிய ஆளா நிற்பான். அதே விட்டு என் பிள்ளைய கலெக்டர் ஆக்கணும், ஐஏஎஸ் ஆக்கணும், ஐபிஎஸ் ஆக்கணும், ஐஎஃப்எஸ் ஆக்கணும், இவதை ஆக்கணும், அதை ஆக்கணும்ட்டு அதெல்லாம் பண்ணிட்டு கடைசியா ஒண்ணுமே இல்லாம போயிடும். அவருடைய இதுவும் நடக்காம நம்மளதும் நடக்காம ஒன்றும் இல்லாம போயிடும். இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறார் என் பிள்ளையை குறித்து, என் குடும்பத்தை குறித்து கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறார் என்று நீங்கள் தேவனிடத்தில் காத்திருந்து செபித்து அந்த பாதையில் பிள்ளைகளை நடக்க அனுமதி கொடுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு வேற ஒன்றில் அவங்களுக்கு விருப்பம் இருக்கும், வேற ஒரு காரியங்கள் அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஆனா நம்ம வேற ஒருத்தர அவங்களை திணிப்போம், அவங்களை போய் ஃபோர்ஸ் பண்ணுவோம். அது கடைசியா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாம போய்விடும், எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். இன்னைக்கு இந்த காலையில உங்களை பார்த்து சொல்றேன், உங்களை குறித்து உங்க பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, உங்க குடும்பம் என்ன நினைக்கிறதோ அதெல்லாம் இல்லை. இல்லை உங்களை பார்த்து உங்களை கேவலமா நினைக்கலாம். ஆமே, உன் பெற்றோர்கள் கேவலமா நினைக்கலாம், உன் குடும்பம் கேவலமா நினைக்கலாம், உன் சொந்த பந்தங்கள் கேவலமா நினைக்கலாம். உன்னை குறித்து யார் என்ன நினைச்சாலும் அதெல்லாம் நடக்காது. கர்த்தர் என்ன நினைச்சிருக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஹல்லேலூயா. நான் சொல்றது விளங்குதா? நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களை குறித்து யாரு உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா நினைக்கிறதெல்லாம் நடக்காதுங்க. ஆண்டவர் கிட்ட வந்துட்டீங்க, ஆண்டவருடைய பிள்ளை ஆயிட்டீங்கன்னா அவர் நினைக்கிறது தான் நடக்கும். உன் வாழ்க்கை கர்த்தர் கையில் இருக்கிறது. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கை உன் கையில் சொல்லிட்டு ஒரு வசனம் எல்லாம் போடுவாங்க கார் பின்னாடி எல்லாம் ஆட்டோ பின்னாடி பாத்தீங்கன்னா. இல்ல, உன் வாழ்க்கை கர்த்தர் கையில. அப்ப நீங்க கர்த்தர்கிட்ட உங்க வாழ்க்கை கொடுக்கும்போது உங்க அப்பா அம்மா நினைக்கிறதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. ஒருவேளை அவங்க நல்லது நினைக்கலாம், அது நடக்காது. ஒருவேளை உங்களை குறித்து அவங்க கெட்டது நினைக்கலாம், அதுவும் நடக்காது. என் ஆண்டவர் உன்னை குறித்து என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். அவர் ஒருபோதும் உன்னை குறித்து தீங்கு நினைக்கிறவர் அல்ல. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதானவர் உன் வாழ்க்கையில் கொடுக்கிறதுக்கான நன்மையான காரியங்களை எவ்வளவு அரிதாய் பெரியதாய் வைத்திருப்பார். ஹல்லேலூயா. நான் சொன்னல, முதல்ல சொன்னல, நீ 20 20 பாத்ரூமுக்கு நீ பிளான் பண்ணும்போது அவர் 2000த்துக்கு பிளான் பண்ணுவார். ஹல்லேலூயா. நீ ஒரு சின்ன ஒரு பிள்ளைய ஏதோ ஒரு சின்ன ஒரு டிகிரி ஒரு பிஓ பிகாம் படிக்கலாம் நீ பிளான் பண்ணும்போது அவர் பிள்ளைய குறித்து ஒரு பெரிய MBBS இல்ல IFS IAS ஆகி அவனை மாற்றணும்னு அவர் பிளான் பண்ணுவார்.
நீ எக்ஸிக்யூட் பண்றத அவர் வேற பிளான் பண்ணிட்டு இருப்பார் அவர். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப உங்கள் கனவுகளை உங்க பெற்றோர் உங்க குடும்பம் நினைக்கிறதுல நீங்க வாழாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற கனவுல நீங்கள் செயல்படும் போது உங்கள் வாழ்க்கை எதிர்கால பிரகாசமா இருக்கும். மூன்றாவது புள்ளியை சொல்றேன். உங்களை குறித்து உங்க பாஸ் வேலை செய்கிற இடத்துல என்ன நினைக்கிறானோ அது நடக்காது. சில நேரத்தில் நடக்கும்.
ஆமென்.
உன்னை பார்த்து அவன் நினைக்கிறான், இவன் ஒண்ணும் கிடையாது, இவன் கீழே தான் இருக்கிறான், டம்மியா இருக்கிறான், உதவாக்கரையா இருக்கிறான், அவன் ஒரு இடியட்டு, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் ஒரு புல்ஷீட்டு, அவனுக்கு எதுவுமே இல்லை, அவன் எதுக்குமே லாக்கி கிடையாதுன்னு ஒரு நாள் உன்னை அவன் திட்டி திட்டிட்டே உன்னை வேதனைப்படுத்திட்டு இருப்பான். எங்காவது வேலை செய்யற ஒரு இடத்துல வேலை ஸ்தலத்துல இருக்கணும், நம்ம நல்லா செஞ்சா கூட நம்ம மேல 1000 குறையை சொல்லிட்டு குற்றம் சொல்லிக்கிட்டு உன் மேல இருக்கிற பாஸ் எப்பவுமே உன் மேல ஆதிக்கத்தை செய்துக்கிட்டு உன்னை இழிவா நினைப்பான். ஆனா அவன் நினைக்கிறது அது, இவன் என்னைக்குமே நமக்கு கீழே தான், நம்ம காலு கீழே தான் அவன் நினைப்பான். ஆனா கர்த்தர் நினைத்தது என்ன தெரியுமா? ஒரு நாள் அவனுக்கே உன்னை பாஸாய் மாத்துவார்.
ஆமென்.
நான் சொல்றதை புரிஞ்சுதா? அவன் படிப்புல உயர்ந்திருக்கிறான், அந்தஸ்துல உயர்ந்திருக்கிறான், பதவியில உயர்ந்திருக்கிறான், செல்வாக்குல உயர்ந்திருக்கிறான், ஞானத்துல உயர்ந்திருக்கிறான். நீ எதுவுமே இல்லாம நீ கீழே இருக்கிறன்னு உன்னை எப்பவுமே அவன் காலை உதைச்சு தள்ளிட்டே உன்னை ஒரு புல்ஷிட் போல அவன் உன்னை ட்ரீட் பண்ணலாம். ஒரு நாள் கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறது, அவனை கீழே பண்ண அவனுக்கு பாஸாய் உன்னை கர்த்தர் மாற்றுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. எப்படி தெரியுமா? கர்த்தர் உன்னோடு கூடி இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் உன் கூட இருக்கிறதுனால என்ன பண்ணுவாரா, நீ உனக்கே தெரியாது. நீ சும்மா உட்கார்ந்து நம்ம ஒரு வேலை செய்யற இடத்துலயோ எங்கேயோ சும்மா பேக்கு மாதிரி போயிருக்கும். நம்ம நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா. ஹல்லேலூயா. ஸ்டார்டிங்ல நான் எல்லாம் வேலைக்கு போகும்போதெல்லாம் அங்க போய் பார்க்க பேக்கு மாதிரி பார்த்துட்டு இருப்பேன். அவங்க பாட்டுன்னு என்னவோ அவங்க சும்மா காலர் ஒயிட் காலர் மாதிரி அவங்க பெரிய இது மாதிரி நம்ம உட்காந்து பேக்கு மாதிரி உட்காந்துட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார், அவனுக்கு பாசாய் உன்னை மாத்துவார்.
ஆமென்.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென். ஆமென்.
நான்காவது சொல்ற நேரம் இல்லை. உங்களை குறித்து உங்கள் எதிரிகள் நினைக்கிறவைகள் நடக்காம போகலாம், நடக்கலாம் சில காரியங்கள். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஹalleluya.
என்னன்னா அவன் உனக்கு ஒரு டைம் லைன் வச்சிருப்பான். உன் எதிரிகள் சொன்னல, அவன் என்ன பண்ணுவான், உனக்கு ஒரு டைம் லைன் வச்சிருப்பான். இவ்வளவுதான், இந்த டைம் லைனுக்குள்ள அவன் வாழ்க்கை முடிஞ்சிடும், அவன் முடிஞ்சிருவான், அவன் சரிஞ்சிடுவான், அதுக்கடுத்து நம்ம தான் எல்லாமே, அவன் எல்லாம் சரிஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் லைன் உனக்கு எதிரி வச்சிருப்பான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ரெண்டாவது, அவன் உனக்கு ஒரு டார்கெட் வச்சிருப்பான். இந்த டார்கெட்ல அவன் முடிஞ்சா அவன் வாழ்க்கை க்ளோஸ், அவ்வளவுதான் சொல்லிட்டு அவன் ஒரு டார்கெட் வச்சிருப்பான். இன்னொன்னு, அவன் உனக்கு ஒரு குழியை தோண்டி இருப்பான், ஒரு கண்ணி வலையை வைத்திருப்பான். ஹல்லேலூயா.
ஹalleluya.
இத்தோட அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, அவன் வாழ்க்கை அவன் லைஃபே என் கையில தான் சொல்லிட்டு அவன் உனக்கு சில காரியங்கள் அவன் நினைச்சிருப்பான். அவன் நினைச்சதுதான் அவன் நினைச்சிட்டான், அவன் நினைக்கிறதா அவன் வாழ்க்கை நினைச்சிட்டான். ஆமென்.
ஆமென்.
இவ்வளவுதான் அந்த டைம் லைன் சொல்ல சில சொல்ல பாத்தீங்களா, ஏ எண்ணி வச்சுக்கோ, இன்னும் 2 வருஷத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லாம போயிட பாரு நீ.
சொல்லியிருக்கானா? கேட்டிருக்கீங்களா? 4 வருஷத்துல ஒண்ணுமே இல்லாம போயிட பாரு, 4 வருஷத்துல உன்னை நான் முடிக்கிறேனா இல்லையா பாருன்னு சொல்லிருப்பான். நீ எவ்வளவு பெரிய ஆளானாலும் என்னன்னா இது எண்ணி வைத்துக் கொள்ளு. 4 மாசத்துல, 4 வருஷத்துல, இல்ல 15 வருஷத்துல, 10 வருஷத்துல உன் வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம நடு ரோட்டில் நிற்கும் பாருங்க, ஒரு டைம் லைன் கொடுத்துருப்பான். ஹல்லேலூயா. அதெல்லாம் நடந்துருமா என்ன? ஹல்லேலூயா. யூதா ராஜ சிங்கத்தின் பிள்ளைகள் நீங்கள், உனக்காக ரத்தம் சிந்தின தெய்வம் அவர்.
ஹalleluya. ஆமென்.
அவர் உன் மேல எவ்வளவு வைத்திருக்கிறார். அவனே உனக்கு டைம் லைன் கொடுக்கும்போது கர்த்தர் உனக்கு ஒரு டைம் லைன் வச்சிருக்க மாட்டாரா? உனக்கு அவர் ஒரு டார்கெட் வச்சிருக்க மாட்டாரா?
ஆமென்.
அவன் குழி தோண்டினாலும் சரி, நான் சொல்றேன் இன்னைக்கு, இதெல்லாம் ஒருபோதும் அவன் நினைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருக்குமே ஆனால் ஒருபோதும் அது நடக்காது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இதெல்லாம் வந்து கர்த்தருடைய நினைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருக்குன்னா ஒருபோதும் அது நடக்காது. Out of God's plan. இதெல்லாம் வந்து கர்த்தருடைய திட்டமா இருக்கு. ஒண்ணு நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நான் நினைத்திருக்கிறபடி தான் நடக்கும் சொல்றார் கர்த்தர். கர்த்தர் நினைத்திருக்கிறது தான் நடக்கும். அவன் எதிரி நினைக்கிறது நடக்குமா? அவன் டைம் லைன் வைக்கிறது நடக்குமா?
நடக்காது.
அவனுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறது நடக்குமா? அவனுக்கு ஒரு குழி தோன்றது நடக்குமா? இதெல்லாம் நடக்காதுங்க. நான் சொல்றேன், மேற்கொண்டு சொன்ன எல்லாமே ஒரு வேளை நடக்கலாம், நடக்காம போகலாம். ஆனால் கர்த்தர் நினைத்தது நிச்சயமாய் நடக்கும். ஒரு கையை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன நினைத்திருக்கிறாரோ, என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ, என்ன தீர்மானத்தை வைத்திருக்கிறாரோ அது நடக்குங்க.
ஆமென்.
உன் பிள்ளை ஐஏஎஸ் ஆகணும்னா கண்டிப்பா ஐஏஎஸ் ஆகும்.
ஆமென்.
உன் பிள்ளை ஊழிக்காரனாகணும்னா ஊழிக்காரனா தான் ஆகும்.
ஆமென்.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீ எப்படி இருக்கணும், உன் பிள்ளை எப்படி இருக்கணும், குடும்பம் எப்படி இருக்கணும், எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தில் நீங்கள் செயல்படும் போது கர்த்தர் உங்க வாழ்க்கை பிரகாசத்தை கொடுக்க ஆரம்பிப்பார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ நான் சொன்னேன், எரேமியா 29:11 இப்படிதான் சொல்லுது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ கர்த்தர் இன்னைக்கு இந்த காலை வேளை நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற முடிவு, ஹல்லேலூயா, உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன். ஈஸியா புரிஞ்சிடும் உங்களுக்கு. நான் சொல்றேன், பசங்க எக்ஸாம் எழுதுறாங்க, 10th +2லாம் எழுதுறாங்க, ரிசல்ட்டுக்காக அவங்க காத்திருப்பாங்க. கரெக்டா? ரிசல்ட்டுக்காக, அதான் முடிவு. முடிவுனா ரிசல்ட். ரிசல்ட்டுக்காக காத்திருப்பாங்க. ரிசல்ட்டு எப்போ வரும் எப்போ வரும்னு அவங்க பாட்டுல அவங்க காத்திருப்பாங்க. காத்திருக்கும் பொழுது அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குதா? நடக்குதா? இல்ல. அவங்க இவ்வளவு நினைக்கிறாங்க, நடக்குதா? இல்ல. எதிரி உனக்கு எதிரி, உன் எதிரி என்ன மனுஷனோ யாரோ உனக்கு எதிரி இருக்கிறான்ல, அவன் நினைச்சது நடக்குதா? அவன் நினைச்சிருப்பான் ஃபெயில் ஆயிடுன்ட்டு, நடக்குதா? சொல்லுங்களேன். நான் நினைச்சேன் காவியா ஃபெயில் ஆயிடுன்னு நினைச்சேன், நடந்துச்சா?
ஆமென். உண்மையா சொல்லிட்டு போறேங்க. அல்லேலூயா. நடந்துச்சா? இல்ல. ஏன் இதை சொல்றேன்னா, கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஒரு கையை தட்டுங்களா? நான் நினைக்கிறது நடக்காது, நீங்கள் நினைக்கிறது நடக்காது, உன் எதிரி நினைக்கிறது நடக்காது, எவன் யார் நினைக்கிறது நடக்காது. கர்த்தர் உன்னை குறித்து என்ன நினைச்சிருக்கிறாரோ அந்த நினைவின்படிதான் நடக்கும்.
ஆமென்.
அதுதாங்க ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள ஒரு உறவு. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதான் பைபிள் தெளிவா சொல்லுது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நம்ம எதிர்பார்ப்போம். இப்ப உதாரணமா காவியம் சொல்றேன், ஒரு 500க்கு ஒரு 400, 600க்கு ஒரு 550 வரணும்னு எதிர்பார்த்திருக்கலாம். ஒரு உதாரணம் இல்ல, ஒரு 250 எடுத்து பாஸ் பண்ணா போதும்ட்டு எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா எதிர்பார்க்கிறது நமக்கு, நம்ம எதிர்பார்ப்போம் எல்லாமே. ஆனா எதிர்பார்க்கறதெல்லாம் நமக்கு நடக்குமானா, அதுல ஆண்டவருக்கு வசனம் தெளிவா கவனிக்கணும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன்.
ஆமென்.
நீ எதிர்பார்க்கறதெல்லாம் நடக்காது. உன் எதிர்பார்க்கறது நல்லதுதான். ஆனா உன் பேரில் நான் என்ன நினைச்சிருக்கிறனோ, கவனிக்கிறீங்களா? புரியுதா? காவியா குறித்து நான் என்ன நினைச்சிருக்கிறனோ அதுதான் நடக்கும். உனக்கு இவ்வளவு மார்க் தான் நான் உனக்கு நினைவு வச்சிருக்கிறேன்னா அதுதான் நடக்கும்.
ஆமென்.
நீ நிறைய நினைச்சாலும் சரி, கம்மியா நினைச்சாலும் சரி, நடக்காது.
ஆமென்.
ஆனா நான் உனக்கு என்ன வச்சிருக்கேன்னா கண்டிப்பா நடக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. நான் சொன்னல, நானே நினைச்சது நடந்துச்சா? அவன் நினைச்சு நினைச்சா, அவங்க அப்பா அம்மா நினைச்ச, அவன் பெற்றோர் நினைச்சு நடந்துச்சா? இல்ல. கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதாங்க நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்க குடும்பத்தை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பம் என்ன நினைக்கிறது, யார் என்ன நினைக்கிறதோ அதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அது நடக்கும். இந்த காலை வேளை ஒரு ரேமா வார்த்தையாய், தீர்க்க தரிசன வார்த்தையாய் நான் உங்களை பார்த்து சொல்லி நான் இதோடு நான் முடிக்கிறேன். உன் வாழ்க்கை குறித்து கர்த்தர் ஒன்றை நிர்ணயித்திருக்கிறார்.
ஆமென்.
உன் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் ஒன்றை நிர்ணயித்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த ஊழியத்தை குறித்து கர்த்தர் ஒரு நிர்ணயம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்கள் எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் ஒன்றை நிர்ணயம் பண்ணி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது வரைக்கும் பொறுமையா சோத்திரத்தோட ஆண்டவருக்கு நன்றி சொல்றவர்களாய் ஆண்டவர் பின்னாடி ஓடணும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் சமூகத்தை நம்ம காத்திருப்போமே ஆனால் கர்த்தர் நமக்கு நன்மையானவர்களை தருவார். அப்போ நான் சொன்னல, சில நேரத்துல அப்படிதான் நடக்கும். என்னாச்சு, மார்க் வரணும் வரணும்னு ஃபாஸ்டிங் எல்லாம் இருந்து ஜெபம் பண்ணியாச்சு. மார்க் வந்த உடனே, நல்ல மார்க் எடுத்த உடனே திருப்பி சர்ச்சுக்கு வரல. கேட்டா அந்த மார்க் எடுத்து அது வரைக்கும் தான் ஃபாஸ்டிங், அது வரைக்கும் தான் உபவாசம், வேலை முடிஞ்சிச்சுல, சர்ச்சுக்கு வரல, அதுக்கடுத்த வாரம் சர்ச்சுக்கு வரல.
இப்படி இருந்தாலும் இதையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார், இதை நினைத்திருக்கிறார். ஆண்டவர் பார்க்கிறார். நம்ம எந்த அளவுக்கு நம்மளை நீ இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு ஆண்டவருக்கு தெரியும், நாளைக்கு நீ என்ன செய்ய போறேன்னு அவருக்கு தெரியும், நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு உனக்கே தெரியாது. ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஏன்னா சகலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். சகலத்தையும் அதில் காலத்திலே கர்த்தர் சரியாய் நடத்துவார். அன்றே அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். உங்களை குறித்து நான் முடிச்சிடறேன். உங்களை குறித்து பிசாசு என்ன நினைக்கிறானோ, உங்களை குறித்து உங்கள் குடும்பம் என்ன நினைக்கிறதோ, உங்களை குறித்து உங்கள் எதிர்காலம் என்ன நினைக்கிறார்களோ, உங்களை குறித்து யார் என்ன நினைக்கிறார்களோ, உங்களை குறித்து யார் என்ன நினைச்சாலும் அது ஒரு பொழுதுமே அது நடக்காது. கர்த்தர் உங்களை குறித்து தான் நடக்கும். சொல்ல ஒரு ஆமென் சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க. மற்றவருடைய சர்டிபிகேட் கர்த்தருக்கு தேவையில்லை. நீங்க நல்லவன் நான் சர்டிபிகேட் உங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, நான் நல்லவன் நீங்க சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. கர்த்தர் உன் வாழ்க்கையில் என்ன நினைவுகளை வைத்திருக்கிறாரோ அந்த நினைவின் பிரகாரம் தான் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு 4 பாயிண்ட் நான் சொன்னல, திரும்ப நான் சொல்லி ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். உங்களை குறித்து நீங்கள் நினைத்திருக்கிறவைகள் எல்லாம் நடக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புரியுதா? நான் நினைச்சேன் நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நான் நினைச்சேன். ஒரு 15 வருஷமா நினைச்சேன். நடந்துச்சா? இல்லை. ஆனா கர்த்தருக்கு எது சரி எது நல்லதுன்னு தெரியும். புரியுதா? உங்களை குறித்து நீங்கள் நினைக்கிறது நடக்காது. சில நேரத்தில் நடக்கலாம், நடக்காம போகலாம். ஆனா கர்த்தர் உங்களை குறித்து என்ன நினைச்சிருக்கிறாரோ அது ஒரு நாள் நிச்சயமாய் நடந்தே தீரும். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் கண்டிப்பா நடந்தே தீருவார். உன் வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் உன்னை எப்படியாய் நடத்தணும், எப்படி பண்ணணும், நீ எப்படி போகணும், எப்படி வரணும், ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறாருமா, அதுதான் நடக்கும். ரெண்டாவது சொன்னேன், உங்களை குறித்து உங்க பெற்றோர் குடும்பம் என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்காது. ஹல்லேலூயா. என்னை பத்தி என் குடும்பத்தை என்ன நினைச்சாங்க, எது நினைச்சாங்களோ அதெல்லாம் நடந்துச்சானா? இல்ல. ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ அந்த நினைவுகள் தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும், வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும், உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். அதனால கர்த்தர் ஒரு நினைத்திருக்கிறாரு, என் பெற்றோர் விருப்பத்தின்படி நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் பெற்றோருக்கு அவர்களுக்கு உகந்ததாய் நான் செய்ய வேண்டும் என்று அந்த பாதையை நான் போகும்போது என்னுடைய தரிசனங்கள் சீர்கெட்டு சீர்குலைந்து போய்விடும். கர்த்தருடைய நினைத்திருக்கிற நினைவுகள் என் வாழ்க்கையில் ஒரு நாளும் நடக்காது. நான் சொல்றது கவனிக்கிறீங்களா? கர்த்தரை நீங்கள் சார்ந்து வாழணும். என் கணவன் சொல்லிட்டாரு, என் மனைவி சொல்லிட்டாங்க, என் பிள்ளைகள் சொல்லிட்டாங்க, அதனாலதான் நான் இந்த பாதையில போகாம இந்த பாதையில போகாம இந்த பாதையில வரேன், அதனாலதான் நான் இதை பண்ணல அதை பண்ணல, அதனால இதை செய்யறேன். எத்தனை பேர் சொல்றேன்னு கேட்டா. ஹல்லேலூயா. இதெல்லாம் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு கர்த்தர் பாதையில் நீங்கள் செல்லும் போது உங்க வாழ்க்கை எதிர்காலம் இருக்கும். மூன்றாவது சொன்னேன், உங்களை குறித்து உங்க வேலை செய்கிற இடத்துல பாஸ் உன்னை குறித்து என்ன கேவலமான எங்க வேணா நினைக்கிட்டோம். கர்த்தர் நினைச்சானா ஒரு நாள் அவனை தள்ளிட்டு ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன், பிரபுக்களை தள்ளி பிரபுக்களை அமர்த்துகிற தேவன், ஒரு நாள் அவனை தள்ளிட்டு அவனுக்கு பாஸாய் உன்னை உட்கார வைப்பார். ஒரு ஏதாவது ஒரு கம்பெனில போயிட்டு நீ கூலி வேலை செஞ்சிருக்கலாம், அந்த கம்பெனியை ஒரு ஓனராகி உன்னை கர்த்தர் மாற்றுவார். நீ உண்மையா கர்த்தர் தரிசனத்தின் கர்த்தரையே நினைத்திருக்கிறபடியே நீ செஞ்சீங்கன்னா அவனுக்கு அந்த கம்பெனிக்கு ஓனரா நீ மாறுவ.
நான் சொல்றது விளங்குதா? புரியுதா? அது எல்லாம் எப்படி நடக்கும்? நடக்கும். வாயை புழக்க தேவையில்லை. ஆண்டவர் நினைச்சாருன்னா உன்னை அங்க உட்கார வச்சுட்டு அவன் உனக்கு கீழே வேலைக்காரனா கர்த்தர் மாத்துவார். பாஸுக்கு பாஸா கர்த்தர் உன்னை மாற்றுவார்.
Amen.
அதனால உன்னை அடிமையா நினைக்கிறான், உன்னை கேவலப்படுத்துறான், உன்னை இகவா நினைக்கிறான், உன்னை கிண்டல் பண்றான், உன்னை ஏளனமா பேசுறான். ஒருபோது நீ வருத்தப்படாத, கலங்காத. ஏய், எவ்வளவு பேசுறியோ நீ பேசு, ஆனா என்னை அழைத்தவர் எனக்கு ஒரு நோக்கத்தையும் தரிசனத்தை வைத்திருக்கிறார். என்னை குறித்து அவர் என்ன நினைச்சிருக்கிறாரோ அது ஒரு நாள் நிச்சயமாய் நடந்தே தீரும் என்று விசுவாசமா நீங்க சொல்லணும்.
Amen.
நான்காவது சொன்னேன், உன் எதிரி உன்னை குறித்து என்ன டைம் லைன் வச்சாலும், உன் எதிரி உன்னை குறித்து என்ன டார்கெட் வச்சாலும், உன்னை குறித்து என்ன ஒரு குழி தோண்டி உன்னை புதைக்கணும்னு நினைச்சாலும், ஒரு நாள் அந்த குழியில அவன் விழுவான்.
Amen.
ஹல்லேலூயா. நீங்க கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இந்த காரியங்கள், உன் குடும்பம் உன்னை குறித்து நினைத்த காரியங்கள், உன் எஜமானன் உன்னை குறித்து நினைத்த காரியங்கள், உன் எதிரி உன்னை குறித்து நினைத்த காரியங்கள், இந்த 4 பேருக்கும் 4 பேருடைய வாழ்க்கையில நினைத்தவர்கள் அவர் வாழ்க்கையை எப்படி கர்த்தர் மாற்றினார் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க, இப்ப கவனிக்கிறீங்களா? புரியுதா? அதனால எதை குறித்து கலங்காத, எதை குறித்து யோசிக்காம நீங்க பாட்டுட்டு கர்த்தர் என்ன நோக்கத்தை தரிசனத்தை வச்சிருக்க அவர் பின்னாடி ஓட ஆரம்பிக்கும் போது எல்லா வாசல்களும் வழி திறக்க ஆரம்பிக்கும், எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளும் திறக்க ஆரம்பிக்கும், எல்லா எரிகோ கோட்டைகளும் உடைய ஆரம்பிக்கும், எல்லா பில்லி சூனியங்களும் தெரிக்க ஆரம்பிக்கும், எல்லா அந்தகார வல்லமைகள் அழிய ஆரம்பிக்கும். என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்க கர்த்தர் உனக்கு முன் செல்லுகிறார். கர்த்தர் உன்னை நடத்துகிற தேவன். கர்த்தர் உன்னை அவர் என்ன பண்றார்? அவர் நினைத்திருக்கிறபடியே உன்னை நடத்துவார்.